அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வித்தியாசமான அனுபவத்தினூடாக நான் உங்களை அழைத்துச் செல்ல போகின்றேன். இது மன்னார் மறை மாவட்டத்தில் பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் ஆலயம். ஸோ நீங்கள் பல பேர் இதை நீங்கள் இந்த அனுபவத்தை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு இந்த அனுபவத்தை நான் காட்டப் போகின்றேன். பாரிய தூரம், அந்த தூரத்தின் ஊடாக நாங்கள் சென்று அந்த ஒரு வித்தியாசமான விசித்திரமான அனுபவத்தை உங்களுக்கு நான் காட்டப் போகின்றேன். நாங்கள் இந்த அடையாளம் வைத்திருக்கின்றார்கள். இந்த வழியில் நாங்கள் போகணும். இது ஸ்தலம் வச்சிருக்கிறார்கள். இது ஏழாவது ஸ்தலம். 14வது ஸ்தலத்தில் அந்த அந்தோனியார் கோயில், விசேஷமான கோயில் இருக்கிறது. நான் உங்களுக்கு காட்டுகிறேன். என்னோடு நீங்கள் வாருங்கள்.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே.
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே.
ஆலயம் இதுதான்.
அதிசயத்தால்
ஆலயம். விசேஷமாக ஒரு நபரை பாம்பு வழிகாட்டி வந்ததாக வந்து இங்க அந்த கதைகள் சொல்லப்படுகிறது. இங்க வந்து இந்த இடம்தான் அந்த பாம்பு புத்து. இதுக்கு கீழே தான் அந்தோனியார் இருந்ததாக இந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த நபர் புத்து கீழே இருந்ததாம். அங்க பார்த்தா, தோண்டி பார்த்தா அந்தோனியாருடைய சுரூபம் இருந்ததாக வரலாறுகள் கூறப்படுகிறது. ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதங்களும் பல லட்சம் மக்கள் இந்த அந்தோனியாரை வந்து பார்வையிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, விசேஷமான ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். இது என்னென்று சொன்னால், நீங்கள் கேட்பது நிச்சயமாக நடக்கும் என்று பல புதுமைகள், பல பாதசுகள் இங்கே கூறியிருக்கின்றார்கள். பிள்ளை இல்லாதவர்களுக்கு, பல வருஷங்களாக இல்லாதவர்களுக்கு நம்பிக்கையோடு கட்டினால் பிள்ளை வரங்கள் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, ஏனைய வரங்களும் இங்கே கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கும் அந்த புதுமை நடக்கும். மன்னார் மறை மாவட்டத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. தயவு செய்து நீங்கள் கேட்பதை நிச்சயமாக நடக்கும் என்பதை இந்த இடத்துல, இந்த புனித தலத்துல நாங்கள் அன்போடு நாங்கள் உங்களுக்கு கூறி
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவர்.
என்ன ஆலயம் என்று சொன்னால் மன்னார் மறை மாவட்டத்தில் அந்தோனியார், பாம்பு காட்டிய அந்தோனியார் என்று ஒரு விசேஷமான ஆலயம். தயவு செய்து இந்த ஆலயத்துக்குள்ள நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு அற்புதங்களும் அருள் அடையாளங்களும் நடக்கும். பல புதுமையான இந்த ஆலயம். தயவு செய்து வந்து பாருங்க. அந்தோனியார் புதுமை செய்பவர். தயவு செய்து நீங்களும் இங்க வந்து பாருங்க. புதிய புதிய அனுபவத்தை, புதிய புதிய இறை பக்தியை, புதிய புதிய ஆன்மீகத்தை நீங்கள் கண்டடைவீர்கள் என்று நான் நம்பிக்கையோடு உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து நீங்கள் அந்தோனியாரை நீங்கள் பார்வையிடலாம். இப்படிக்கு உங்கள் தாசன்.